என்ன இப்போ நம்ம பண்ணையில் பார்க்குற ஃபஸ்ட்டு மாடு இந்த மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் டாப் ஒன் டாப் குவாலிட்டி மாடு அந்த மாடு.
சரியான மாட்டினே.
இந்த மாதிரி மாடு நீங்கள் ஈரோடு சந்தையே போனாலும் இந்த மாதிரி மாடு கிடைக்காது. கலர் பேட்சில் உடம்பு உடம்பு பை செட்லேயோ தரமான மாடு, ஹெவி சைஸ் மாடு அந்த மாடு.
ஓகே, சரியான மாடுனா பாக்க பட்டே கலப்பு தானே, ஆறே பல்லு தானே.
சரியான மாடு. ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு ஆறே பல்லு, ஆறே பல்லு, தலையத்தில் இருபத்தஞ்சி இருபத்தேழு லிட்டர் கறந்த மாடு.
ஓகே ஓகே பிரதர்,
ரெண்டாம் நீத்து மாடு. இந்த போக முப்பது லிட்டர் கறக்கூடிய மாடு. ஹெவி சைஸ் பிரம்மாண்டமான மாடு.
பிரம்மாண்டமான மாடுண்ணே,
இருபத்தஞ்சு லிட்டர் இருபத்தேழு லிட்டர் வருதுமா. ஆனால் இந்த மாடு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது லிட்டர் நல்லா திண்டா முப்பது லிட்டர் கறக்கூடிய மாடு அந்த மாடு.
சூப்பர் மாடு என்ன பிரதர்?
சூப்பர் மாடு. பதினஞ்சு நாள் ஆகும்.
ஓ, பதினஞ்சு நாள் பிடிக்கணும் பிரதர்.
பதினஞ்சு நாள் நான் டெலிவரி ஆகிறதுக்காக சொல்லி தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே, ஒரு குட்டியால இந்த ஒரு மாடு தான் ஏத்த முடியும் உங்களுக்குண்ணா?
நல் டாடா ஏசியில் இந்த ஒரே மாடு தான் ஏற்ற முடியும். நல்ல ஹெவி சைஸ் பிரம்மாண்டமான கலர் பேஜில் சூப்பர் குவாலிட்டியான மாடு. இந்த மாடு பார்த்தா வாங்காதவங்க, மாட்டை பற்றி தெரியாதவங்க கூட அந்த மாட்டை பார்த்தா வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி மாடு இது.
அப்படி மாடுண்ணா மாட்டிய பாருங்க எப்படி இருக்குண்ணே, நரம் ஓட்டமா அப்படி இருக்குண்ணே.
ஜம்முன்னு இருக்கான். நல்லா நரம்போடு நல்ல மடிச்சு நல்லா காம்பு இடைவெளியில் அருமையான மாடு.
கோணம் எப்படி பிரதர் இருக்கும்?
குணத்தில் குழந்த மாடு தானே அந்த மாடு.
சாதுவான மாடு தானே,
ரொம்ப ரொம்ப சாதாரண மாடு. உருவம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, முதுகு பாருங்க, ரெட்டை முதுகு மாடு எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ரெட்டை முதுகு மாடு, மடி ரெட்டை வரி மாடு.
ரெட்டை வரி மாடுண்ணே.
பதினஞ்சு நாள் வெளியே கட்ட முடியாது, அந்த தான் பை வைக்கும்.
Okay okay brother,
தரமான மாடு, ஹெவி சைஸ் மாடுண்ணா. இந்த மாதிரி மாடு வேணா எப்போ நம்ம நம்ம ஃபார்முக்கு வரலாம்ண்ணா.
okay brother.
எல்லா மாடும் இந்த மாதிரி தொண்ணூத்தொம்பது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் இருக்கிறோன்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் தான் நம்ம பண்ணைக்கு.
நம்ம பண்ணையோட முகவரி சொல்லுங்க. ஓகே, ம்,
Bus stand Vazhapadi bus stand நடந்து கூட வந்துடலாம்.
ஓகே
இல்லை வந்து பஸ்ஸில் வந்து கால் பண்ணால் நம்ம போய் கூப்பிட்டு வந்துடலாம்ண்ணா.
okay
எப்போ வந்தாலும் இருபத்தஞ்சு மாட்டில் முப்பது மாட்டு கம்மியில் எல்லாம் டாப் குவாலிட்டி மாடு தான் இருக்கும்.
okay okay
நம்மள்ட்ட ஸ்டார்டிங் விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்துலேருந்து ஒன்று இருபது ஒன்று முப்பது வரைக்கும். அது கம்மி விலை, எண்பது கீ விலை மாடு இது வராது.
okay okay brother, ஓகே,
அதிகம் எழுபது தான் ஸ்டார்டிங்கு.
ம்,
எழுபது டு ஒன்று இருபது ஒன்று முப்பது வரைக்கும் இருக்கணும். ஐம்பது அறுபதுல வாங்குறவங்க நமக்கு ஃபோனே பண்ண வேணாம். எண்பது ரூபா எழுபது ரூபா ரேஞ்சு வாங்குறவங்க ஃபோன் பண்ணலாம்.
Okay okay brother.
okay.